அதாவது எல்லா ஞானிகளுமே நான் யாருங்கிறத சிந்திச்சு பார்க்கணும், நான் யாருங்கிறத தேடணும்னு சொல்றாங்க. இந்த சிற்றறிவை கொண்டு நம்மளால அறிய முடியுமா? நம்ம சிற்றறிவு நம்மளுடைய இப்ப இருக்கிற இந்த அறிவை வச்சு நான் யாருங்கிறது, நாம் யாரு, இந்த உடல் இல்லை, உடலை மறந்துடும், இது பரு உடல், இது எப்போ வேணாலும் அழியும்.
ம் சரி. ம்
எங்க சித்தாந்தப்படி என்ன சொல்றாங்க, இந்த ஜென்மத்தில் இந்த உடல், அந்த ஜென்மத்தில் என்ன உடல் இருக்கோ தெரியாது. அதான் இந்த உடலை மறந்துட்டு இந்த உயிர்ங்கிறது, இந்த உயிர் உணரணும் இல்லையா?
ம் ம் ஆமா.
இந்த உயிர் நான் யாருன்னு உணரணும்.
ம்
எல்லா ஞானிகளுமே நீ நான் யாரும் உணர்ந்தாலே நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முக்கிய நிலை ஞான நிலைக்கு ஓரளவு கிடைக்கும்.
ம்
அதை இந்த இப்போ நம்மள்ட்ட இருக்கிற இந்த சிற்றறிவை வச்சு, இப்ப நம்ம சிற்றறிவுங்கிறது இந்த ஐம்புலன்களை கொண்டு இது இது சென்று இது பேட்டில் இந்த அறிவை வச்சு உணர முடியுமா?
ஆமா ஆமா. ஆ.
சாஸ்திரங்கள்லயுமே அந்த ஆன்மான்னு சொல்லி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஆன்மாவை வேற எதாலையுமே அறியவே முடியாது. ஆன்மாவை ஆன்மாவால தான் அறிய முடியும், வேற எதையும் வச்சு அறியவே முடியாது.
இந்த ஐம்புலன்களை வச்சு அறிய முடியாது.
அதனால ஆன்மாங்கிறது என்னன்னு சொன்னா அது சுய அறிவு உள்ளது, அது இன்னொரு அறிவு வச்சு அறிய முடியாது. இன்னொன்னு வச்சு அதை அறியறதுங்கிறதே கிடையாது. அதை அதால தான் அறிய முடியும். இதுல சிற்றறிவு வச்சு அறியறதுன்னு சொன்னா
இந்த உயிர் வந்து தானா அறியாது, அறிவித்தால் தான் அறிவிக்குங்கிறது சித்தாந்த கோட்பாடு. அதுக்கு தனியா தானா அறிவிக்கிற சக்தி கிடையாது, அறிவித்தால் தான் அறிவிக்கும்.
எனக்கு அதாவது நீங்க சித்தாந்தத்துல எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவா என்னன்னு சொல்லி சொன்னா நீங்க அறிவுங்கிறது எதை மீன் பண்றேங்கிறது தெரியல. இப்ப இதுல வந்து வேதாந்தத்துல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஆன்மா வந்து சித் அம்சம்னு சொல்லி சொல்றது. சித்துங்கிறதான் உண்மையான அறிவுங்கிறது. அது சித்துங்கிறதுன்னு சொல்லி சொன்னா அதை வந்து அறியும் தன்மை உள்ளது, அது சுய அறிவு உள்ளது. அதுல இருந்துதான் மற்றதை வெளிப்படுது. ஜடமும் சித்தும் சேர்ந்தது. ஏன்னா சித்து, மற்றதெல்லாம் ஜடம். ஜடமும் சித்தும் சேர்ந்த மாதிரி சித்தஜட கிரந்தின்னு சொல்ற மாதிரி ரெண்டும் சேர்ந்த ஒரு வெளிப்பாடு தான் நமக்கு தெரிகிறது. அந்த சித்துங்கிறத அறியறதுக்கு ஜடத்தால முடியாது. சித்துக்கு தன்னை அறிய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அது அறியணும்னா அறிஞ்சிக்கலாம், ஆனா தன்னை அறிய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அது எப்பவுமே அதுவாக தானே இருக்கு. சித்துக்கு வந்து தன்னை அறியணும்னு அவசியமும் இல்லை. அது அதுவாகவே இருக்கிறதுனால அதுக்கு அறிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது தன்னை தன்னை சுய விளக்கத்தோட தான் இருக்குது. அதனால அது அறியறதுங்கிறதே வந்து இப்ப நீங்க வந்து சிற்றறிவுனால அறியறதுன்னு சொன்னா சிற்றறிவுங்கிறது எதை மீன் பண்றீங்க? மனசையா?
மாதிரி மரம் புத்தி சித்தாங்கிறது நாங்க சொல்லுவோம்.
நம்ம மனமுத்தி சித்த அங்காரத்துல தானே சிற்றறிவுன்னு சொல்றது.
வந்து அந்த காரணங்கள் அது அந்த காரணம் வந்து ஆன்மாவோட கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா, அந்த அந்த காரணங்கள் எல்லாமே வந்து ஆன்மாவனாலதான் அந்த கரணமே விளக்கமாகுது.
ஆமா.
ஆன்மா இல்லைன்னா அந்த கரணமே இல்லை. அப்ப எது விளக்கமான உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா, எது எது சுய வழக்கமா இருக்கோ அதுதான் வந்து அந்த ஆன்மாவுடைய அம்சம் அல்லது அந்த சித்த அம்சம்னு சொல்லி சொல்றது. இப்ப நமக்கு வந்து ஒரு நல்ல இருட்டா இருக்கு ஒரு ரூம். அந்த ரூம்ல வந்து எந்த பொருள் இருக்கிறது நமக்கு தெரியல. இப்ப நாம என்ன பண்ணோம்னா ஒரு மெழுகுவர்த்தி எடுக்கிறோம். மெழுகுவர்த்தி எடுத்துட்டு அந்த ரூம்குள்ள போனோம்னு சொன்னா எல்லா பொருளும் தெரியுது.
சரி,
இப்போ எல்லா பொருளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெழுகுவர்த்தி நமக்கு தேவைப்படுது. இந்த மெழுகுவர்த்தியை பாக்குறதுக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி வேணுமா? பொருளை பாக்குறதுக்கு மெழுகுவர்த்தி தேவைப்படுது. மெழுகுவர்த்தியை பாக்குறதுக்கு இன்னொரு மெழுகுவர்த்தி தேவையில்லை. அந்த மெழுகுவர்த்தியை தன்னை தானே காட்டிடுது. அப்ப அதுதான் வந்து என்னன்னா சுய விளக்கம் உடையதுதான் வந்து இந்த சித்த அம்சம். அந்த சித்த அம்சத்துல உள்ளதை வந்து அதை விளக்குறதுக்கு இன்னொரு பொருள் நமக்கு தேவை. அது சுய விளக்கம் உடையதா. இப்ப நமக்குள்ளேயே சுய விளக்கமா எது எல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இப்ப நமக்கு வந்து நம்ம கீழே விழுந்து அடிபட்டுருது, கால் வலி இருக்கு. இப்ப இந்த வலிய அறியறதுக்கு நம்ம எதை வச்சு நம்ம அறிய முடியும்? நம்ம வந்து ஒரு விளக்கு வெளிச்சத்துல அறிய முடியுமா?
உணர்வாக
அந்த உணர்வால் அதுவே அந்த வலியே அதை காட்டிக்கிட்டு இருக்குது.
ஆமா,
ஒரு சுய வழக்கத்தோட இருக்கு. அதே மாதிரி மனசுல எத்தனையோ உணர்ச்சிகள் நமக்கு இருக்கு. அதை வந்து நம்ம எந்த இதையாவது வச்சு நம்ம அறிய வேண்டிய அவசியம் இருக்கா? அதுவே அதை காட்டிக்கிட்டு. இப்ப நீங்க உதாரணமா இப்ப ஒரு மரம் இருக்கு, இங்க இருந்து அந்த மரத்தை பாக்குறீங்க, கண்ணுக்கு தெரியுது. நீங்க கண்ணை மூடிடுறீங்க, அந்த மரம் என்ன ஆகும்? மரம் நமக்கு தெரியாது.
கண்ணு புறக்கண்ணாலும் தெரியாது. ஆனா மரத்தை தெரிஞ்சிருக்கணும், முடிக்கிட்டு இருக்கணும், அந்த மனசுல ஒரு பதிஞ்சிருக்கலாம்.
இல்ல, அது வேற விஷயம். அதெல்லாம் போட்டு இழுக்காதுங்க. நீ இந்த உதாரணத்தை மட்டும் பாருங்க. இப்ப நம்ம கண்ணை மூடணும்னு சொன்னா அந்த மரம் தெரியல, கண்ணை திறந்தா மரம் தெரியுது. இப்போ இதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளை அப்படி மூட முடியுமா உங்களால? உங்க வலியோ மனசுல ஏதோ உணர்ச்சிகளோ இருக்கோ அதை மூட முடியுமா? அது அதான் சுய வழக்கமா இருக்கிறது. இது எது சுய வழக்கமா இருக்கோ அதை மூடுறதுக்கு முடியவே முடியாது. அந்த சுய வழக்கமா இருக்கிறதெல்லாம் வந்து அந்த சித்த அம்சத்தோட சேர்ந்து. ஆனா என்னன்னு சொன்னா அந்த சித்த அம்சத்துல ஜடமும் கலந்துருக்கு. இப்போ உடலும் கலந்ததுனால வலியா தருது, இந்த மனதனுடைய சில பிரச்சனைகளும் கலந்ததுனால மன உணர்ச்சியா தருது. இது சித்தும் ஜடமும் சேர்ந்து சித்தட கிரந்தின்னு சொல்லி சொல்றது. நமக்கு தெரியக்கூடியது எல்லாமே ரெண்டும் சேர்ந்த கலப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும். சுத்தமான சித்த யாருமே அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அது அறியறது யாரு? அறியறதுக்கு யாருக்குமே பவர் கிடையாது. அதுக்கு மட்டும்தான் அதுக்கு பவர் இருக்கு. அதனால நம்ம வந்து அதை அறியணுங்கிறது அவசியமே இல்லை. இதுலயுமே என்னன்னு சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளுமே அக ரீதியான உணர்ச்சிகள் எல்லாம் வந்துட்டு போயிடுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்காப்போம். எல்லாமே வருது, அந்த நேரம் கண நேரம் தான் மறைஞ்சிரும், அவ்வளவுதான்.
மறைஞ்சிடும், மறைஞ்சிடும்.
இதுல நம்ம எல்லாமே பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த மனதுல அளவுல உள்ள உணர்ச்சிகளை நம்ம எப்படி கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுங்கிறது தானே எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு. அது ஓகே ஆயிட்டுனா எல்லாமே ஓகே தானே.